உம்மை பாடும் போதெல்லாம் என் உள்ளம் மகிழுதே, உம்மை துதிக்கும் போதெல்லாம் என் இதயம் குளிருதே. உம்மை பாடும் போதெல்லாம் உள்ளம் மகிழுதே, உம்மை துதிக்கும் போதெல்லாம் என் இதயம் குளிருதே. உம்மை அன்றி வேறு தேவன் எனக்கு இல்லையே, உம்மை அன்றி வேறு எதையும் நான் துதிப்பதில்லையே. உம்மை அன்றி வேறு தேவன் எனக்கு இல்லையே, உம்மை அன்றி வேறு எதையும் நான் துதிப்பதில்லையே. உம்மை பாடும் போதெல்லாம் என் உள்ளம் மகிழுதே, உம்மை துதிக்கும் போதெல்லாம் என் இதயம் குளிருதே. ஒருவரும் சேரக்கூட ஒளியினில் இருப்பதே உம்முடைய மகத்துவம். ஒருவரும் காணக்கூட விதங்களில் நிலைப்பதே உம்முடைய உன்னதம். ஒருவரும் சேரக்கூட ஒளியினில் இருப்பதே உம்முடைய மகத்துவம். ஒருவரும் காணக்கூட விதங்களில் நிலைப்பதே உம்முடைய உன்னதம். உம்மை பாடும் போதெல்லாம் என் உள்ளம் மகிழுதே, உம்மை துதிக்கும் போதெல்லாம் என் இதயம் குளிருதே. கேருபீன்கள் சேராபீன்கள் துதிகளில் பிரியமாக உலாவரும் தெய்வமே, இஸ்ரவேலின் துதிகளில் இருக்கவும் பிரியப்படும் பரிசுத்த தெய்வமே. கேருபீன்கள் சேராபீன்கள் துதிகளில் பிரியமாக உலாவரும் தெய்வமே, இஸ்ரவேலின் துதிகளில் இருக்கவும் பிரியப்படும் பரிசுத்த தெய்வமே. உம்மை பாடும் போதெல்லாம் என் உள்ளம் மகிழுதே, உம்மை துதிக்கும் போதெல்லாம் என் இதயம் குளிருதே. பூமியின் குடிகளே கேளுங்கள், கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். ஆனந்த சத்தத்தோடு வாருங்கள், கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். பூமியின் குடிகளே கேளுங்கள், கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். ஆனந்த சத்தத்தோடு வாருங்கள், கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். உம்மை பாடும் போதெல்லாம் என் உள்ளம் உம்மை துதிக்கும் போதெல்லாம் என் இதயம் குளிருதே. உம்மை பாடும் போதெல்லாம் உள்ளம் மகிழுதே. உம்மை துதிக்கும் போதெல்லாம் என் இதயம் குளிருதே. உம்மை அன்றி வேறு தேவன் எனக்கு இல்லையே. உம்மை அன்றி வேறு எதையும் நான் துதிப்பதில்லையே. உம்மை அன்றி வேறு தேவன் எனக்கு இல்லையே. உம்மை அன்றி வேறு எதையும் நான் துதிப்பதில்லையே. உம்மை பாடும் போதெல்லாம் என் உள்ளம் மகிழுதே. உம்மை துதிக்கும் போதெல்லாம் என் இதயம் குளிருதே. உம்மை பாடும் போதெல்லாம் உள்ளம் மகிழுதே. உம்மை துதிக்கும் போதெல்லாம் என் இதயம் குளிருதே.